எல்லாருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் மீண்டும் வரவேற்கிறேன். இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, இந்த GDP, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நிறையா பேர் இந்த சின்ன பசங்க நம்ம யாரை வந்து யாருக்காக இந்த சேனல் நடத்துகிறோமோ அவங்க நீங்கள் நியூஸில், பேப்பரில் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க gdp அப்படின்ற டேர்ம். ஸோ அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போங்க. gdp அப்படிங்கிறது ஒரு பொருளாதார குறியீடுங்க. ஒரு நாடு அப்படின்றதுன்னா அந்த உழைக்கும் மக்கள் இருப்பாங்க. அந்த உழைக்கும் மக்கள் வந்து அவங்களுக்கு சேவைகள் செய்யணும், தென் அவருக்கான சரக்கை வந்து உற்பத்தி பண்ணணும். ஆக சரக்கு, சேவை, அதோடைய மொத்த மதிப்பு அதுதாங்க, அதை சொல்கிறது தாங்க இந்த gdp. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும், ஒரு வருடத்திற்கு இல்லை ஒரு காலாண்டுக்கோ ஒரு அரையாண்டுக்கோ எவ்வளவு குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அதோட மொத்த மதிப்பு, அதை சொல்கிறது தாங்க இந்த gdp. இந்த gdp யை வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையுதா, பின்னடைவு இருக்கா, இல்லை தேக்கம் அடையுதா அப்படின்றதெல்லாம் இந்த gdp யை வச்சு நம்மளால சொல்லிட முடியுங்க. இந்த gdp யை எப்படி வந்து மெஷர் பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை வச்சு மெஷர் பண்ணுவாங்க. ஒன்று, எவ்வளவு based on spending, then based on income. எவ்வளோ வந்து செலவு பண்ணுறோம், செலவு பொறுத்து இந்த gdp யை வந்து நம்ம கணக்கிடலாம். இல்லை வரவு இன்கம்மை பொறுத்து நம்ம வந்து அந்த gdp வந்து மெஷர் பண்ணலாம். இப்போ வரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பேஸ்ட் ஆன் Income அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் என்னென்ன விஷயம்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும். gdp அப்படின்னா அந்த Income, பேஸ்ட் ஆன் Income gdp யை மெஷர் பண்ணுறப்போ, ஒரு இளைஞர் இருக்கிறாரு, படித்து முடித்தோடனே வேலைக்கு போகிறாரு, ஒரு நிறுவனத்தில் போய் வேலை பார்க்குறாரு. வேலை முடி வேலை மாதம் ஒரு மாதம் வேலை முடிஞ்ச உடனே அவருக்கு ஒரு சம்பளம் வரும் இல்லையா, அது வந்து அவருடைய Income. ஸோ நாட்டில் வந்து இவ்வளோ இளைஞர்கள் இருக்கிறாங்க, இத்தனை பேர் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் சராசரியாக எவ்வளோ வருமானம் எல்லாருக்கும் போகுது அப்படின்னா அதை பொறுத்து மொத்த Income வந்து எவ்வளோ அப்படின்றத நம்ம வந்து கணக்கிட முடியுங்க. ஒருத்தர் வந்து நிலம் வச்சிருக்கிறாரு, அந்த நிலத்துல விவசாயம் பண்ணி விவசாய பொருட்களை எடுத்துக்கொண்டு போய் சந்தையில விற்கிறாருன்னா அவருக்கு ஒரு Income வரும். அதை நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அது போக ஒரு அமௌண்ட் வச்சிருக்கிறாரு, அந்த அமௌண்ட்டை வந்து சந்தையில ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் போடுறாரு, போட்டுட்டு அதுல ஒரு லாபம் பார்க்குறாரு, அது மூலமா அவருக்கு ஒரு Income வரலாம். இல்லை ஒரு படிச்சு முடிச்ச ஒரு இளைஞர் வந்து ஒரு நிறுவனத்தை அவரே ஆரம்பிக்கிறார். நிறுவனத்தை ஆரம்பிச்சு அந்த நிறுவனத்துல அது சேவையா இருக்கலாம், இல்லை ப்ராடக்ட் பேஸ்டா இருக்கலாம், இல்லை சர்வீஸா இருக்கலாம், எப்படியாவது இருக்கலாம். அந்த என்டர்பிரினருக்கு வந்து ஒரு அவரோட பிஸ்னஸ் க்ரோ ஆகிறப்ப அவருக்கு ஒரு வருமானம் வரும் இல்லையா, அதை வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி Income மொத்தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாலு விஷயம் மூலமாக தான் வரும். பேஸ்ட் ஆன் Income அப்படின்றத இந்த நாலு விஷயத்தை கன்சிடர் பண்ணுவோம். தென் பேஸ்ட் ஆன் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் ஒரு நாலு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து கன்சியூமர் Spending, இன்னொன்று வந்து business investment, then third government spending, then fourth வந்து நெட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட். இந்த நாளையும் வந்து கூட்டணும். இதில் நான்காவது விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனிக்கணும், கூடுதா குறையுதா. ஃபார் எக்ஸாம்பிள் நெட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னா நம்ம நாட்டினுடைய ஏற்றுமதி வந்து அதிகமாக இருக்குது, இறக்குமதி வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கூட்டணும், ரைட். நம்ம நாட்டுடைய வந்து ஏற்றுமதி குறைவாக இருக்குது, இறக்குமதி அதிகமாக இருக்குன்னா அதை வந்து கழிக்கணும், மைனஸ் சைன் போடணும். ஸோ பேஸ்ட் ஆன் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கன்சியூமர் Spending. நம்ம கன்சியூமர் ஸ்பெண்டிங்கிறது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் gdp கால்குலேஷனில். இந்த அறுபது சதவீதம் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னா, நாட்டில் நிறையா மக்கள் இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கான தேவைகள், அவங்களுக்கான சரக்கு, அவங்களுக்கான சேவை அப்படிங்கிறதுக்காக அவங்க பணத்தை கொடுத்து சரக்கை வாங்கிக்குவாங்க, பணத்தை கொடுத்து ஒரு சேவையை பெறுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இணைய வசதி வேணும்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு சிம் கார்டு வச்சுருக்கேன், நான் பணத்தை கொடுத்துருப்பேன், அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு சேவை, இணைய சேவையை வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே கன்சியூமர் Spending. கன்சியூமர் Spending எல்லாமே பணத்தை வந்து செலவு பண்ணுவோம், அவங்களுக்கான தேவையை நம்ம வந்து எடுத்துக்குவோம். இதுதாங்க மொத்த எக்ஸ்பெண்டிச்சர். அதாவது கன்சியூமர் ஸ்பெண்டிங்கில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் எக்ஸ்பெண்டிச்சரில் எல்லாமே கன்சியூமர் Spending தாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் investment. பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது யார் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு செய்தி வந்தது, சென்னை ராணிப்பேட்டையில் ஒன்பதாயிரம் கோடி செலவில் டாடா குழுமம் வந்து முதலீடு பண்ண போகிறாங்க வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுக்கு. இது இந்த பிஸ்னஸ் investment investment அப்படின்றத நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு ப்ரைவேட் investment அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ப்ரைவேட் investment என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுவாங்க. புதுசாக ஏதாவது டெக்னாலஜி வந்துருச்சுன்னா அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க பிஸ்னஸை வந்து ஒரு இடத்துல செட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் அங்கே சுற்றி உள்ள ஆட்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும் இந்த பிஸ்னஸ் investment அப்படிங்கிறது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா கேபிட்டல் investment, ரைட். அடுத்து கவர்மெண்ட் Spending. இந்த மூணாவது விஷயம் வந்து கவர்மெண்ட் வந்து நம்மள்ட்ட இருந்து டேக்ஸாக வாங்குறாங்க. நம்ம வந்து ஒரு நாடு அப்படின்ட்டு இருந்தால் அந்த நாட்டை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு அரசுக்கு வந்து பணம் வேணும். அந்த பணத்துக்கு வந்து நாட்டு மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு வந்து நம்ம டேக்ஸாக கவர்மெண்ட் கொடுப்போம் இல்லையா, அதை வந்து திருப்பி அவங்க வச்சுக்கிட்டு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அதை திருப்பி மக்களுக்கு தான் செலவு பண்ணுவாங்க. எப்படி என்ன விதத்தில் அவங்க செலவு பண்ணுவாங்க? முதல்ல ஒரு நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாடு அந்த நாட்டுடைய மக்களுக்கான கல்விக்கு செலவு பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கில் first thing education, then second health care ரொம்ப முக்கியம். இது ரெண்டு வந்து ஒரு நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கோவிட் டயத்தில் கவர்மெண்ட் வந்து கோவிட் ஊசி எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மானிய விலையில கொடுத்தாங்க. இன்றைக்கும் சிலிண்டருக்கெல்லாம் மானியம் கொடுத்தாங்க இல்லையா? இது எல்லாமே education, then health care, then defence, நாட்டினுடைய பாதுகாப்பு, அதுக்கப்புறம் சோசியல் ப்ரொடெக்ஷன், ரைட்? சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இணக்கமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க இல்லையா? காவல்துறை இருக்கிறாங்க, நிர்வாகத்துறையில் இருக்கிறாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கணும். இது எல்லாமே கவர்மெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது தாங்க. அடுத்தது நெட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட். இந்த விஷயம் தாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். நம்ம நாடை பொறுத்த வரைக்கும், நம்ம நான் இந்தியா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட இறக்குமதி வந்து அதிகமாக இருக்கும், ஏற்றுமதி வந்து கம்மியாக இருக்கும். நம்ம இறக்குமதி என்ன அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம்? க்ரூட் ஆயில் அதிகமாக இறக்குமதி. அது போக இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ், இப்போ அமெரிக்காவிலேருந்து Apple laptop, AirPods, then iPad, then இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் அதிகமாக. அது போக coal, then diamond, gold, jewelleries, then electronics நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, தென் மிஷினரிஸ், ரைட்? இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம். இது எல்லாமே காஸ்ட்லியான ஐட்டம் கூட, இதில் எதுவுமே சீப் கிடையாது. எல்லாமே விலை அதிகமாக உள்ள பொருட்கள் எல்லாத்துக்குமே நம்ம தெரியும். நம்ம அமெரிக்காவிலேருந்து நம்ம எலக்ட்ரானிக் குட்ஸை வந்து வாங்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நிறையா ரூபாயை கொடுத்து ஒரு டாலருக்கு நிகராக கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ரெண்டு ரூபாயை கொடுத்து நம்ம வந்து அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், ரைட்? இது வந்து நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் வந்து கம்மி, இம்போர்ட் வந்து அதிகம். நம்மளும் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஒரு சில விஷயத்துல வந்து நம்மளும் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். என்னென்னலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்? டெக்ஸ்டைல்ஸ் நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். தென் ரிஃபைன்டு ஆயில்ஸ், நம்ம வந்து ரிஃபைனரிஸ் இருக்குது, ஆயில் ரிஃபைனரி கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஏசியாலேயே பெரிய ஆயில் ரிஃபைனரி கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து க்ரூட் ஆயில் வாங்கி ரிஃபைன் பண்ணி அதை மறுபடியும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். Then jewelleries, pharmaceuticals, then iron and steel, then vehicles, two wheelers. இப்போ டூ வீலர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் மோட்டார்ஸ் இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். Then Bajaj, then Tata Motors four wheelers வந்து வெளிநாட்டுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் இப்போ டாடா மோட்டார்ஸோட ஷேர்ஸ் வந்து அதிகமாக இருக்கு இல்லையா? So two wheelers, four wheelers export பண்ணுறோம். தென் ஆயுர்வேதிக் மெடிசின்ஸ், இது எல்லாமே நம்ம இங்கேருந்து ரெடி பண்ணி அனுப்புகிறோம். ஸோ எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, இம்போர்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் எக்ஸ்போர்ட்ஸோட வேல்யூ கம்பேர் பண்ணுறப்போ இம்போர்ட்ஸோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். For example crude oil, right? நம்ம டாலரில் வந்து வாங்குகிறோம். Then gold, then diamond, then electronics. Apple phone எவ்வளோன்னு எல்லாருக்குமே தெரியும். ரெட்மியை இப்போ நான் ரெட்மி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஆப்பிள் ஃபோனுக்கும் ரெட்மிக்கு எவ்வளோ ப்ரைஸ் வேரியேஷன் இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தென் ரப்பர் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நெட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த இடம் வந்து மைனஸில் தான் இருக்கும். ஸோ பேஸ்ட் ஆன் எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் வந்து gdp calculate பண்ணணும் அப்படின்னா கன்சியூமர் Spending அதோட எதை ஆட் பண்ணணும், பிஸ்னஸ் investment ஆட் பண்ணணும், தென் கவர்மெண்ட் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அதை ஆட் பண்ணணும், தென் நெட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அதை மைனஸ் பண்ணணும். ஓகே, இதை நாளையும் நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து gdp calculate பண்ணிட முடியுங்க. ஸோ gdp அப்படின்றது ஒரு நாட்டினுடைய பொருளாதார குறி குறியீடு. மொத்த சரக்கு சேவை அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஆண்டில், காலாண்டில், அரையாண்டில், அதை சொல்கிறது தான் gdp. ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடையுதா, தேக்கம் அடையுதா, பின்னடையுதா அப்படின்றத நம்ம இந்த gdpங்கிற விஷயத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு புது விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். எல்லாருக்குமே நன்றி.